அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும். ஆ கிடைக்குமா? கிடைக்கும். நீங்கள் கீழ் வீட்டில் இல்லை, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போத்து கொடுப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
என்னங்க அப்படிங்களா? உங்கள் விவரம் யாருக்கோ கொடுங்க பார்ப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு. சரிங்க, ரொம்ப நல்லது. அதான் நீங்கள் சொல்கிறது உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. விவரத்தை கொடுங்க, உங்களுக்கு ஏன் கிடைக்கலன்றதை பார்ப்போம். நீங்கள் உங்கள் ஒருத்தருக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கல அப்படின்றத கேட்டு பார்ப்போம். சரிங்களா? ஸோ எல்லா ஸ்டேட்டுக்கும் அவங்க கலெக்ட் பண்ணுற எஸ்ஜிஎஸ்டி அவங்களோடது ஹண்ட்ரட் பர்சன்ட், ஐஜிஎஸ்டி ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் இருக்கிற அமௌண்ட்டு அதில் கிட்டத்தட்ட fifty fifty share, centre collect சென்டருக்கோசம் collect பண்ணப்படுற சென்ட்ரல் ஜிஎஸ்டி அதுலேயுமே உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட்டோ ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டோ வந்துடுது. ஸோ இந்த பணத்தை வச்சுக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணுறதில்ல, உங்களுக்கு தான் டைரெக்டாக போகுது. எங்களுக்கு வர பணம் கூட உங்களுக்கு எப்படி வருதுன்றதை உங்களுக்குன்னா நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எப்படி வருதுன்றதை எடுத்து விளக்கமாக சொல்கிறேன். மெதுவாக நீங்கள் உங்கள் பென்சிலை வச்சுக்கோங்க, பேப்பரை வச்சுக்கோங்க, வீட்டில் போங்க, கால்குலேட் பண்ணுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ நம்ம டேக்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து போகிற டேக்ஸை எவ்வளோ எடுத்துக்கிறாங்க, நம்மளுக்கு ஒன்றுமே திருப்பி கொடுக்காம உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தில் இன்னும் கேள்வி கேட்க விரும்பினா தாராளமாக கேளுங்க. பட் ஒரே ஒரு விஷயந்தான், இதெல்லாம் நிர்ணயப்படுறது டைரக்ட் டேக்ஸில் எவ்வளோ பேர் எவ்வளோ எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ போனோன்றதெல்லாம் is given by the finance commission. ஏதோ தமிழ்நாட்டின் மேலே விரோத மனப்பான்மையுடன் உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்லை கேரளாவுக்கு போக வேண்டிய பணம் நாங்கள் கொடுக்காம வச்சுக்கலைங்க. மாசாந்திரம் அந்தந்த டேட்டில் போக வேண்டிய பணம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு போகுது. அதை தவிர சில நாட்களில் சில மாதங்களில் அடுத்த மாதம் கொடுக்க வேண்டியதை முன்னாடியே கொடுத்துட்றோம். இந்த மாதம் ஐயோ கிறிஸ்மஸ்க்கு செலவே இருக்குமே, தீபாவளிக்கு செலவு இருக்குமே, இப்போ பொங்கலுக்கு செலவு இருக்குமே முன்னாடியே கொடுத்துட்றோம். டிசம்பர்லேயும் அப்படிப்பட்ட ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி மூணு முறை நானே கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குது. அதனால் மோடி கேரண்டி அப்படின்ற ஸ்கீம் மூலமாக நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடிய திட்டங்கள் ஏழைகளுக்கு போய் சேரணும். அதன் அதன் காரணமாக இந்த வேன் மூலமாக நம்ம ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டுருக்கோம், ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துக்கு போகிறோம், நகர் அர்பன் பாடி செலக்டட் அர்பன் பாடிஸ்க்கு போயிட்டுருக்கோம். இந்த திட்டங்களில் இன்னும் சேராத மக்கள் இருந்து சேர விரும்பினா இந்த வேன் வரும்போது அந்த அந்த அதிகாரிகள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பேர் சேர்க்கப்படும். ஜென்ரலாக தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு ஒன்றுமே நடக்கிறதில்ல, மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றும் செய்யறதில்லன்னு சொல்கிற விஷயத்தில் வரும்போது ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லிடுறேன், எல்லாருக்கும் புரியணும். சும்மா வாக்குச்சாலத்தில் நம்ம இல்லை இல்லை மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கறது இல்லைங்க, நாங்கள் கட்டுற வரியை தான் திருப்பி கேட்குறோம், எங்களுக்கு கொடுக்குறீங்களா இல்லையா, அதிகாரத்தோடு கேட்குறோம், எங்கள் உரிமையை கேட்குறோன்றவங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். வந்தே பாரத் ட்ரெயின் சும்மா பேச்சுக்கு பாருங்க, உதாரணம் பாருங்க.
இன்டிகிரல் கோச் ஃபேக்டரி பெரம்பூரில் தான் தயாராகுது. நாடு முழுவதும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போகுது. இங்கே தான் அதோட உற்பத்தியை மத்திய அரசு எடுத்துகிட்டு வந்து பெரம்பூரில் ஐசிஎஃப் ஃபேக்ட்ரியில் கொடுக்குறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததா கணக்கு இல்லைங்களா? ரெண்டாவது, நாலு வந்தே பாரத் ட்ரெயின் தமிழ்நாட்டில் ஆப்ரேட் ஆகுது. இல்லைன்னா நாம் என்ன சொல்லுவோம், சரிங்க இங்கே எல்லாம் தயார் பண்ணுறீங்க, ஆனால் வடக்கத்தி நாட்டுக்கு எடுத்து போய்டுறீங்களே, எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கலையேன்னுவீங்க. நாலு, நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது, நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. நாலு வந்தே பாரத் இங்கே இன்ட்ரடியூஸ் ஆயிருக்குது. இன்னொன்று, new integrated terminal building Chennai international ஏர்போர்ட்டில் ஓப்பன் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அதோட செலவு எவ்வளவு? ஆயிரத்தி இரநூத்தி அறுபது கோடி ரூபா. தமிழ்நாட்டில் தான் இருக்குது அந்த சென்னை டெர்மினல். அந்த சென்னை டெர்மினலுக்கு செலவு பண்ணது மத்திய அரசு. எதுக்கு நான் இதை விவரமாக சொல்கிறேன்னா, நாங்கள் கட்டின வரி பணம் தானே, எங்கள் வரி பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். வரி பணத்துலேருந்து தான் எல்லாருக்கும் போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட வேறு ஒன்றும் இல்லை. அந்த வரியிலேருந்து வர பணத்தை எல்லா ஸ்டேட்டுக்கும் பங்கீடு போடுறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.